இன்னைக்கு கன்னி ராசிக்கு உண்டான அதிர்ஷ்ட குறிப்புகளை பார்க்க போகிறோம். இந்த ராசினருக்கு உண்டான லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும், அவங்களோட கேரக்டர்ஸ், அப்புறம் அவங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்னென்ன விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும், அவங்களுக்கான பரிகாரங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கன்னி ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இது வந்து காலச்சக்கரத்துக்கு ஆறாவது ராசியாக வருது. இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரங்கள்லாம் இந்த ராசியில் இன்க்ளூட் ஆகுது. இந்த ராசியில பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஆட்சி உச்சம் பெறுது. ஆனால் அதே சமயம் சுக்கிரன் வந்து நீசமாகிறது அப்படிங்கிறது வந்து குறிப்பாக ஒன்று நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்குது. புதன் அப்படின்னு சொல்லிட்டதுனால நல்ல அறிவு களஞ்சியங்கள் இவங்க அப்படின்னே சொல்லலாம். அறிவு குவியல், அறிவு களஞ்சியம், நுண்ணறிவு இதெல்லாம் இவங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் வந்து சுக்கிரன் நீசமாயிட்டது அப்படிங்கிறது வந்து இவங்க லைஃப்பில் படாத கஷ்டங்கள் எதுவுமே இன்னும் பாக்கி இல்லை. அந்த அளவுக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் சந்திச்சிருப்பாங்க. நீங்கள் லைஃப்பில் ஒருத்தவங்க வந்து இந்த கஷ்டம், இது வந்து நான் பார்த்ததே இல்லை, இந்த கஷ்டம் எனக்கு தெரியவே தெரியாது அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் என்ன பேர் சொல்லி என்ன கஷ்டம்னு ஒரு பேர் சொன்னாலும் எல்லாமே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், என் லைஃப்பில் இதெல்லாம் நடந்திருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எல்லா கஷ்டத்தையுமே தான் தாண்டி வந்திருப்பாங்க. ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா போராடி ஒரு வெற்றி பெறக்கூடிய ராசினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசினர் தான். இவங்களோட அறிவு திறமை அதெல்லாம் வச்சு இவங்களோட நாலேஜ், இவங்களோட ஆளுமை திறன் அதுவுமே வந்து இவங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா வந்து சூரியன் வந்து இவங்க சூரியன் நட்சத்திரம் இவங்க ராசியில வர்றது அப்படிங்கிறது வந்து நல்ல ஒரு அறிவு திறனையும் கொடுக்கும், இவங்களுக்கு ஆளுமை திறனையும் கொடுக்கும். அந்த மாதிரி கேரக்டர்ஸ் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்குள்ள இன்பில்ட்டாவே இருக்கத்தான் செய்யுது. ராசியிலேயே சுக்கிரன் நீசம் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு கண் சம்பந்தமான ஏதாவது பாதிப்புகள் வரும். கண்ணில் சின்ன கட்டி வர்றது, இல்லை ஏதாவது ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கிற மாதிரியான சுச்சுவேஷன், இல்லை ஒரு ஐ ட்ரீட்மெண்ட் கண்டினியூஸாக எடுத்துக்கிறது, அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் இந்த ராசினர் தள்ளப்படுறாங்க. லேடிஸாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து யூட்ரஸ் சம்மந்தமான ஏதாவது பிரச்சனைகள், யூட்ரஸ்ல சிஸ்ட் இருக்கிறது, அந்த மாதிரி ப்ரொலாப்ஸ் யூட்ரஸ், இந்த மாதிரியான கர்ப்பப்பை சார்ந்த நிறைய பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு இந்த ஏற்படுத்தி கொடுக்குது இந்த ராசினருக்கு. இந்த ராசினருக்கு 10ஆம் அதிபதியும் புதனா வர்றது வந்து இவங்களுக்கு தொழில்காரகன் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு வந்து ரெண்டு தொழிலுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தொழில் நிர்வாகம் இதிலெல்லாம் வந்து இவங்களுக்கு பட்டை கிளப்பக்கூடிய ராசினர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இவங்களோட பேசிக் கேரக்டர்லேயே வந்து அந்த ஆளுமை திறனும் இருக்கும், மற்றவங்களை எப்படி வேலை வாங்குறது அப்படின்னும் இருக்கும். வேலை வாங்குறது அப்படின்னு மட்டும் இல்லாமல், வேலை சார்ந்து தொழில் சார்ந்து மட்டும் இல்லாமல் இவங்களோட கேரக்டரே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய பீப்புளை அப்படியே தன்வசம் வந்து ஈர்க்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ராசினருக்கு உண்டு. அந்த அளவுக்கு இவங்களோட பேச்சு அப்படிங்கிறது வந்து மற்றவங்களால ரொம்ப விரும்பப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். யார்கிட்ட என்னென்ன விஷயங்கள் பேசணும், என்னென்ன விஷயங்கள் பேசக்கூடாது, யார்கிட்ட எதை சொன்னால் இந்த வேலை நடக்கும், யார்கிட்ட எதை சொல்லவே கூடாது, இந்த மாதிரியான நுணுக்கமான விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு வந்து பக்காவாக தெரிஞ்சிருக்கும். அந்தபடி இவங்க நடந்துக்கிறப்ப எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ இவங்க லைஃப்பில் ஏற்படவே செய்யாது. எல்லாராலையும் ரொம்ப விரும்பப்படக்கூடிய ராசினர்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசினர் தான். இவங்க இன்சைடில் என்ன யோசித்தாலும் பரவாயில்ல, அவங்க வெளி சூழ்நிலைக்கு பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டையுமே வந்து ரொம்ப நயமாக பேசுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மற்ற பீப்புளோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஒரு ஆளை பார்த்தோன்னே அப்படியே ஸ்கேன் பண்ண மாதிரி பண்ணி அவங்க மைண்ட் செட் என்ன, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அது ஒன்று தான் இன்றைய காலகட்டத்துக்கு வந்து எல்லாராலையும் அதை பண்ணவே முடியாது. மற்றவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒன்று ஃபஸ்ட்டு தெரியாது சில பேருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சாலும் அதை ஏன் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நோட்டில் இருப்பாங்க. ஆனால் இந்த ராசினர் வந்து எய்தாப்பில் இருக்கவங்களோ இல்லை நட்புகளோ உறவினர்களோ அவங்களோட ஃபஸ்ட்டு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, அவங்களோட தேவை என்ன அப்படிங்கிறதுல வந்து தெரிஞ்சுக்கிறதுல இவங்க கில்லியான பீப்புள். இவங்க அந்த தேவையை முடிஞ்ச அளவுக்கு இவங்க ஒரு சின்ன லெவல்லையாவது செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா செஞ்சுருவாங்க, கட்டாயம் செஞ்சுருவாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து அந்த உறவினர் வந்து இவங்க மேலே வந்து ஒரு நல்ல மதிப்பை வச்சுருப்பாங்க. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் அவங்க கூட மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க வாழ்நாள் முழுவதும் இந்த பர்சனை, இந்த கன்னிராசி பர்சனை அவங்களால மறக்க முடியாத அளவுக்கு அவங்க மனசில் இடம் பெற்றுருவாங்க இவங்க. அந்த அளவுக்கு இவங்களோட பேச்சு திறமை அப்படிங்கிறது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு விஷயமா இருக்கும் இவங்களுக்கு. அது நிறைய விதங்களில் இவங்க லைஃப்லேயே வந்து இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணவும் செய்யும். வேலையில ஆகட்டும், தொழில ஆகட்டும், இல்லை உறவு முறைகளில் ஆகட்டும், அந்த கேரக்டர் வந்து இவங்களுக்கு பெரிய ப்ரொடெக்ஷனாக இருக்கும். ஒரு நிறைய மக்கள்களை சேமித்து வைக்கிறது, அவங்கள மக்கள் கூட்டம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய பலம் இல்லையா? அந்த விஷயங்கள் வந்து இவங்க வந்து ஒரு டாப் கிளாஸ் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியும் சுக்கிரனா வராரு. ஆனால் அந்த சுக்கிரன் வந்து தனதோட ராசியிலே வந்து நீசமாகிறது அப்படிங்கிறது வந்து நிறைய பொருளாதார சிக்கல்கள், பொருளாதாரத்துல லாஸ் ஏதாவது அந்த மாதிரியான விஷயங்களை இவங்க சந்திச்சுட்டு தான் அடுத்த ஒரு நிலைக்கு இவங்களால போக முடியும். அது இல்லாத கன்னிராசினர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. இந்த சுக்கிரன் நீசம் வந்து தன்னோட வேலையை இந்த மாதிரி விஷயங்களை காட்டிட்டு தான் அவங்களுக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களை அதை செய்யறதுக்கு அலோவ் பண்ணும். அதே மாதிரி இவங்களுக்கு தந்தை உடனான உறவு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக தான் இருக்கும். அவங்க அப்பாவுக்கே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது நிறையா இருக்கும். அதே அடுத்த விஷயமா அப்பாவுக்கும் பொண்ணுக்குமோ இல்லை அப்பாவுக்கும் பையனுக்குமோ உண்டான ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய சிக்கல்கள் இருக்கும், டென்ஷன்ஸ் இருக்கும். இல்லை அவங்க புரிஞ்சுக்காம நடந்துக்கிறது, இவங்களோட சாக்ரிஃபைஸ் எல்லாம் பெற்றவங்க அப்பாக்கள் வந்து புரிஞ்சுக்காம இருக்கிறது, இல்லை மகள் வந்து அப்பாவை புரிஞ்சுக்காம இருக்கிறது, தன்னை வந்து சரியாக கவனிக்கல, தனக்கு வந்து டவுனான டைமில் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணல, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணல, அந்த மாதிரியான ஒரு குறைபாடுகளோடு தான் இருக்கிறாங்க. இந்த கன்னிராசினருக்கு இந்த அப்பா மகன் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்குது. மூணாம் அதிபதி செவ்வாயா வர்றது அப்படிங்கிறது வந்து நிறைய தைரியம், தன்னம்பிக்கை கொண்ட பீப்புளாக இவங்க இருக்கிறாங்க. வெளிநாடுகளில் குடியேறக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடுகளில் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நேச்சுரலாகவே கிடைச்சிரும்.
ஒரு 30க்கு மேலேயே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான சூழல்களுக்கெல்லாம் போவாங்க. இல்லை பெண்களாக இருந்தால் கூட திருமணம் பண்ணுறப்ப வந்து ஒரு ஃபாரின் மாப்பிள்ளைக்கு போகிறது, கல்யாணம் ஆகி அந்த இடத்துக்கு போகிறது, ஃபாரினில் போய் செட்டில் ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இந்த கன்னிராசினருக்கு ஏற்படுது. வெளிநாட்டில் குடியுரிமை வாங்கக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே வந்து இந்த ராசினருக்கு தாராளமாக இருக்குது. இந்த ராசிக்கு 7ஆம் இடத்துக்குரிய குரு அப்படிங்கிறது வந்து 11ல உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல லாபகரமான விஷயத்தை தான் சொல்லுது. இவங்களுக்கு வந்து திருமணத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு ஏற்றமான வாழ்க்கை இருக்கும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இவங்க திருமணத்துக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி இருந்த நிலைமையை விட இவங்க வந்து டபுள் the அளவுக்கு ஸ்டேட்டஸில் ஹை லெவலுக்கு தான் போவாங்க. அந்த அளவுக்கு இவங்களுக்கு திருமண லைஃப் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்றம் அப்படிங்கிறத வந்து ஏற்படுத்தாமல் போகாது. இந்த ராசினருக்கு உண்டான ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயற்கையிலேயே இந்த ராசி வந்து காலச்சக்கரத்துக்கு 6வதா ராசியாக வர்றது அப்படிங்கிறதுனால இந்த 6ஆம் பாவத்துக்கு உண்டான எந்த ஒரு விஷயமாவது நடக்கத்தான் செய்யும். அதாவது கடன், எதிரி, பகை, வம்பு, வழக்கு, இல்லை சர்ஜரி மாதிரியான விஷயங்கள், இது ஏதாவது ஒன்று கட்டாயம் இந்த கன்னிராசினர் சந்திச்சு தான் வந்திருப்பாங்க. இது இல்லாத கன்னிராசினரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த 6ஆம் பாகம் வந்து ரொம்ப திறம்பட அந்த வேலையை செஞ்சிடும். ஆல்ரெடி இவங்களுக்கு 6ஆம் ராசியாக வர்றது அப்படிங்கிறது வந்து நல்ல நோய்க்கு, சர்ஜரிக்கு, இதுக்கான ப்ராப்ளம்லாம் கிரியேட் பண்ணக்கூடிய இடமா இருக்கிறது அப்படிங்கிறதுனால இவங்க வந்து ஃபுட் கண்ட்ரோல் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கரெக்டாக பார்த்து செய்யணும். நிறைய உணவு பிரியர்கள் தான் இவங்களும் கூட. ஆனாலும் வந்து இந்த உணவில் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கிறப்ப வந்து நிறைய ஹெல்த் இஷ்யூஸை வந்து இவங்க அட்ராக்ட் பண்ணிக்குவாங்க. அதனால அந்த விஷயங்கள்லே ஆகட்டும், இல்லை ஒர்க் அவுட்ஸ் மாதிரியான டெய்லி ஆக்டிவிட்டீஸ்லேயே ஆகட்டும், இவங்க வந்து உடல் நலத்தை வந்து ஒரு முன்னிலைப்படுத்தி அதுக்கு அக்கறை கொடுத்து அதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப பெரிய மேஜர் விஷயங்கள்லேருந்து இவங்க தப்பிச்சுக்க முடியும். இந்த ராசிக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வந்து 5ல உச்சமாறது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு ப்ரெக்னன்சி டைமில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை குழந்தைகள் பிறந்ததுக்கு அப்புறம் கூட அந்த குழந்தைகள் மூலமாக ஏதாவது பிரச்சனை, ஒரு மன உளைச்சல் இதெல்லாம் சந்திக்காமல் அவங்களால இருக்கவே முடியாது. இல்லையா குழந்தைகளுக்கே வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த கன்னிராசினர் வந்து அதை பார்த்துட்டு தான் வராங்க. இவங்க லைஃப்ல இந்த விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கவே முடியாது. 5ஆம் இடம் சனி பகவானா வர்றது வந்து இயற்கையிலேயே இவங்களுக்கு வந்து குலதெய்வ ஆசி அருள் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க ஃபேமிலிக்கும் இவங்களுக்குமே கட்டாயம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இவங்களுக்குமே வந்து குலதெய்வம் மேல அதிகப்படியான பிரீத்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு இருக்கும். குலதெய்வத்தை நினைக்காமையோ அவங்கள வேண்டாமையோ எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடிய ஆட்களே கிடையாது இவங்க. ஆனாலும் இவங்க எந்த அளவுக்கு குலதெய்வ பற்றுதலோட இருக்கிறாங்களோ, இவங்க எப்பவாவது அந்த கோயிலுக்கு போகிறப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகிறப்பையோ வர்றப்பையோ இல்லை அந்த கோயில் சார்ந்த ஒரு விஷயங்களை அவங்க மிங்கிள் ஆகிறப்ப, ரிலேட்டிவ்ஸ் கூட மிங்கிள் ஆகிறப்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயம் பங்காளி சண்டைகள் அப்படிங்கிறது கட்டாயம் இருக்கும். அதாவது இந்த குலதெய்வத்துக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்கிறதுக்கு அது அந்த விஷயங்களை இவங்க ஏற்பாடு பண்ணுறப்பன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு சண்டை வந்துட்டு தான் இருக்கும். இல்லை ஒன்று குலதெய்வத்துக்கு ஹாப்பியாக போனோம், வர்றப்ப எல்லார் கூடயும் ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு, பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வர்றப்பயே ஒரு மன வருத்தத்தோடு வருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இந்த ராசினருக்கு அடிக்கடி நடந்துட்டு இருக்கும். இவங்களுக்கு 6ஆம் இடம் சனியாக வர்றதும் 12ஆம் இடம் சூரியனாக வர்றது அப்படிங்கிறது வந்து கண் சார்ந்த பிரச்சனைகள் கட்டாயம் வரும். அதே மாதிரி ஹெட்டேக் சம்மந்தமான அதுக்கு ப்ரொலாங்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களும் இவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். வயிறு சார்ந்த பிரச்சனைகளும் வந்து இவங்களுக்கு ஆளாகிடுவாங்க இந்த கன்னி ராசினர். இந்த ராசினருக்கு உண்டான பிரத்யேகமான பரிகாரம் என்ன, இவங்க வாழ்க்கையில இன்னும் மேலும் மேலும் முன்னேற்றங்களை நோக்கி போறதுக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் சிம்பிளான விஷயங்கள் தான். கோயிலில் அன்னதானம் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் அந்த அன்னதானத்துக்கு யூஸ் ஆகிற மாதிரியான ஸ்வீட்டு, அதாவது சுகர் மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இல்லை ஸ்வீட்டே கூட நீங்கள் செஞ்சு கோயிலில் வந்து நீங்கள் விநியோகம் பண்ணலாம். அதை விட சிறந்தது அந்த கோயிலையே செய்யக்கூடிய அந்த அன்னதானத்துக்கு வந்து நீங்கள் வந்து சுகர் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து உங்கள் சுக்கிரனை பிரீத்தி பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும், அதை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால் உங்களுக்கு சுக்கிரன் நீசமானதுனால வரக்கூடிய நிறைய பாதகங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லிஃபை ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த விஷயங்களை வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்களுக்கு 3, 8 அப்படிங்கிறது வந்து செவ்வாயாக வர்றது அப்படிங்கிறதுனால நீங்கள் யாருக்காவது மருத்துவம் சார்ந்த உதவிகள், ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உதவி செய்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நிறைய மருத்துவ செலவுகளை குறைச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது ஒரு டாக்டரை சஜஸ்ட் பண்ணி கொடுக்கறது, நல்ல டாக்டர், அதெல்லாம் கூட ஒரு சின்ன ஹெல்ப் தான். இல்லை ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, ஒரு முடியாதவங்க வந்து ஒரு சர்ஜரி பண்ண போகிறாங்க அப்படின்னா அதுக்கு உங்களால் முடிஞ்ச பண உதவி செய்கிறது, இந்த மாதிரியான மருத்துவ உதவிகள் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எப்பயுமே மைண்டில் வச்சுக்கிட்டு செய்ய செய்ய உங்களுக்கு உண்டான மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிக்கும். நிறைய மருத்துவம் சார்ந்த பிரச்சனைகள், உடல்நல பிரச்சனைகள் அது எதுவாக இருந்தாலும் அதுவுமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்கும். இந்த ராசியினர் புகழ் கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன அளவுக்காவது நீங்கள் கடன் அப்படிங்கிறத வச்சிருக்கணும். ஏன்னா உங்கள் ராசியே வந்து 6வது ராசியாக வர்றதுனால நீங்கள் சுத்தமாக கடனே இல்லை, நான் நல்ல நிலைமையில இருக்கேன்ப்பா, எனக்கு அந்த கடனுக்கும் சம்மந்தமே இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னைக்கு வைக்கிறீங்களோ அடுத்ததே இமீடியட்டாக வந்து உங்களுக்கு பெரிய ஆபத்து ஒன்று காத்துட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு வந்து மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வரிசை கட்டி நிற்கும். அதனால நீங்கள் எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்டாவது ஒரு கடன் அப்படிங்கிறது வச்சிருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு இஎம்ஐ பே பண்ணிட்டு இருக்கிற மாதிரி அந்த மாதிரியான விஷயங்களாவது நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நேம் சேக்குக்காவது அதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து இந்த 6ஆம் அதிபதியால் உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விதமான ப்ராப்ளம்ஸும் வந்து உங்களுக்கு நீங்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வெற்றி, புகழ் அப்படிங்கிறது வந்து மேலும் மேலும் உங்களை நோக்கி வர ஆரம்பிக்கும். Thank you.